தமிழ்நாடு ஒரு அழிவை நோக்கி போயிட்டுருக்கு மக்களே. நாங்கள் இப்போ வந்து சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த வீடியோ வந்து அதுக்கானது கிடையாது. இப்போ நாங்கள் வந்து சென்னையில் தானே இருக்கோம். ஆனால் சுற்றி பார்த்தீங்களா எவ்வளோ மரங்கள் இருக்குன்னு, எல்லாம் பெரிய பெரிய மரங்கள். இவ்வளோ டெவலப் ஆன இந்த சென்னையிலே வந்து இவ்வளோ மரங்களை பாதுகாக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டின் கோவில் நகரமான மதுரையில் நூறு வருஷம் பழமையான மரங்களெல்லாம் வெட்டி சாய்ச்சிட்ருக்காங்க. அது கேட்கையிலே நமக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. சரிடா இங்கே மரம் வெட்டுனால உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டால் இருக்குது. இப்போ நீங்கள் வெட்டிட்டு போயிடுவீங்க, இதோட பாதிப்பெல்லாம் அடுத்த ஜென்ரேஷனான நாங்கள் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த கவர்மெண்ட்டுகிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து ரோட்டை அகலப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, அவ்வளோ சீக்கிரமாக போய் எல்லாம் சிறகடிக்க ஆசை சீரியல் தான் பார்க்க போகிறாங்க, வேறு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அது டெவலப் வந்து மக்களுக்கு தேவை தான், அது ஒரு இதை அழிச்சு தான் வரணும் அப்படின்னு கிடையாது. இப்போ நீங்கள் ரோடு போட்டுருவீங்க, ஆனால் அந்த மரங்களோட வயசுலாம் பார்த்தா நூறு வயசுன்றாங்க. திரும்ப அந்த மரத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நீங்களே உங்களுக்கே தெரியும். நான் அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டு திரும்ப ஒரு புது மரம் நட தான் போகிறீங்க. அந்த மரம் வந்து அதில் எத்தனை மரம் உருப்படியாக வருதுன்னு தெரியாது. எங்கள் ஊர் சைடு நிறையா மரம்லாம் நட்டுருக்காங்க ரோட்டு ஓரத்தில். ஆனால் அது பூராமே ப பராமரிப்பு இல்லாமல் அழிஞ்சு போயிடுது. அதனால் தயவு செஞ்சு வந்து மரங்களெல்லாம் வெட்டாதீங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு மரக்கன்று நடுங்க. உங்கள் பிறந்த நாள் நல்லது கெட்டதெல்லாம் அதுக்கு ஒரு சாக்லேட்டு இந்த மாதிரி கொடுக்குறத விட்டுட்டு ஒரு மரக்கன்று கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேர் சொல்கிற மாதிரி அந்த மரக்கன்று இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ பேசுகிற நீ என்னடா பண்ணியிருக்க அந்த பூமிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக இல்லை. நான் ஆடு மாடு மேய்க்கையில் பொழுது போகாமல் ஒரு பனை மரத்துக்கு கீழே அவ்வளோ பனை விதைகள் கிடந்துச்சு. அதை எடுத்து எங்கள் குளத்துக்குள்ளே ஊனி வச்சுருக்கேன். அது இன்னும் முளைக்கலை. எத்தனை பனை மரம் ஊனியிருப்பேன்னா ஒரு நூறு நூற்றம்பது ஊனியிருக்கேன். அதை பற்றி நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் தனியாக வீடியோ போடுறேன். ஒரு சின்ன வேண்டுகோளாக தான் கேட்குறேன், நீங்கள் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு மரக்கன்று நட்டுருங்க, அதுவே போதும். இப்போ நாங்கள் வந்து முனீஸ்வரர் கோயில் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பற்றின வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் போட்டேன். ஓகே, டாடா, பாய்.